வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், நியூயார்க் டைம்ஸ் ஒரு ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. அந்த ஆர்டிக்கலில் மோடி ட்ரம்ப்புடைய நட்பு சிதைந்ததற்கான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. என்ன காரணம் தெரியுமா? இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போரை நான் தான் நிப்பாட்டினேன் அப்படின்னு ட்ரம்ப் சொன்னார்ல, பாகிஸ்தான் உடனே என்ன தெரியுமா பண்ணானுங்க? ட்ரம்ப்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்தியா மோடி அதற்கு மறுப்பு தெரிவிச்சிட்டாரு. ட்ரம்ப் தரப்புக்கிட்ட இருந்து மோடிக்கு ஒரு அழுத்தம் வந்திருக்கு, என்னுடைய பேரை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தம் வந்திருக்கு. மோடி அவர்கள் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான சண்டையை வந்து மூன்றாவது நாடு சொல்லி நாங்கள் நிப்பாட்டலை அப்படின்னு இந்தியா ஓப்பனாக அறிவிச்சிட்டாங்க. இந்த ஈகோ தாங்க முடியாம தான் ட்ரம்ப் இந்தியா மேலே வரிக்கு மேலே வரியா விதிச்சாரு அப்படின்னு அமெரிக்காவை சேர்ந்த நியூயார்க் டைம்ஸ் ஆர்டிக்கிளில் குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 4 வாட்டி ட்ரம்ப் மோடிக்கு ஃபோன் பண்ணதாகவும், இந்த செய்தியை முன்னாடியே நம்ம சேனலில் நம்ம போட்டுட்டோம். 4 வாட்டி ட்ரம்ப் மோடிக்கு ஃபோன் பண்ணதாகவும், இந்த போரை நான் தான் நிப்பாட்டினேன் நான் தான் நிப்பாட்டினேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லிக்கிட்டே சுற்றிக்கு இருக்கிறதுனால மோடி கோபம் அடைந்து ட்ரம்ப்புடைய ஃபோன் காலை அட்டன் பண்ணவே இல்லை அப்படின்னு நியூயார்க் டைம்ஸில் இன்னைக்கு ஆர்டிக்கல் வெளிவந்திருக்கு. இந்த ஆர்டிக்கல் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. நீ தான் கிணறே வெட்டலையே, வெட்டினதுக்கான ரசீது எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு மோடி ட்ரம்ப் கிட்ட சொல்லியிருப்பாரு. நீ தான் போரையே நிப்பாட்டலை, உனக்கு எதுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு அப்படின்னு மோடி ஃபோன் காலை அட்டன் பண்ணவே இல்லை. அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனில் தான் ட்ரம்ப் இப்படி சுற்றிட்டு திரியிறாரு அப்படின்னு நியூயார்க் டைம்ஸ் எழுதியிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ரெண்டாவது டாபிக், நீதிமன்றம் இந்து சமய அறநிலையத்துறைக்கு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. தமிழகத்தில் உள்ள 9525 கோவில்களின் கணக்குகள் தணிக்கை செய்யப்படாதது ஏன் என ஆய்வு செய்து விரிவான அறிக்கையை வந்து அளிக்கணும் அப்படின்னு ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு நீதிமன்றம் உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இந்த கேஸுடைய பின்னணி என்ன தெரியுமா? 2023 ரமேஷ் அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்காருன்னா நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் போட்டிருக்காரு. தமிழகத்தில் ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு கீழே இருக்கக்கூடிய அனைத்து கோவில்களின் வரவு செலவு கணக்குகள் இருக்குல்ல, அதை தணிக்கை செய்து ஹிந்து சமய அறநிலையத்துறையுடைய வெப்சைட்ல வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டை அப்ரோச் பண்ணியிருக்காரு. 2023 ரமேஷ் அப்படிங்கிறவர் இந்த கேஸை போட்டிருக்காரு. 2024 டிசம்பர் 19 அப்ப ஹிந்து சமய அறநிலையத்துறையுடைய கமிஷனரு அதிகாரிகளுக்கு உத்தரவு போடுறாரு. இது மாதிரி கோவில்களுடைய வரவு செலவு கணக்கு விவரங்களை வெப்சைட்டில் வந்து அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவை எப்போ போன வருஷம் 19ஆம் தேதி டிசம்பர் மாதம் போடுறாரு. அதுக்கப்புறம் எத்தனை மாதம், 8 மாதம் ஆயிருச்சு. இப்போ வரைக்கும் அப்லோட் ஆகலை. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஹிந்து சமய அறநிலையத்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்தெந்த கோவில்களில் வந்து அது அப்லோட் ஆயிருக்கு, இன்னும் எந்தெந்த கோவில்களில் அப்லோட் ஆகணும் அப்படிங்கிறத ஆய்வு செய்கிறதுக்கு எங்களுக்கு கால அவகாசம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 2023 போடப்பட்ட கேஸு இப்போ வரைக்கும் ஒரு சொல்யூஷனே கிடைக்கல பாருங்க. ஏன் இவ்வளவு ஆமை வேகத்தில் இருக்காங்க தமிழக அரசாங்கம் அப்படின்னு பாஜக கடுமையான விமர்சனம் பண்றாங்க. இதுல அந்த கேஸை போட்ட ரமேஷ் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு?
தணிக்கையே செய்யலை. தணிக்கையே செய்யாமல் கோவில் வருமானத்தில் 4% தணிக்கை கட்டணம் அப்படின்னு கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் அப்படிங்கிறவர் கடும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அவர் தான் அந்த கேஸை போட்டவர். இது ரெண்டாவது டாபிக். அண்ணாமலை செய்த ஒரு சின்ன விஷயம் இந்தியா முழுவதும் வைரலாக ஷேர் ஆகுது, நிறைய பேர் பாராட்டுறாங்க. அப்படி என்ன பண்ணியிருக்காரு, அண்ணாமலை பேசி முடிச்சதுக்கப்புறம் அவர் உட்கார்ந்திருந்த ஸ்பாட் இருக்குல்ல, ஃப்ரண்ட் ரோவில் அண்ணாமலைக்கு சேர் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு. அந்த இடத்துல வேற ஒருத்தர் உட்காந்துடுறாரு. அண்ணாமலை பேசி முடிச்சதை தெரிஞ்ச உடனேயே அந்த உட்காந்துருந்தவர் எந்திரிக்க போறாரு. அண்ணாமலையுடைய இடம் அப்படின்னு எந்திரிக்க போறாரு. உடனே அண்ணாமலை என்ன பண்றாருன்னா, உட்காருங்கண்ணா, நீங்க உட்காருங்க, அங்கேயே உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே உட்கார வச்சுட்டு ரெண்டாவது ரோ போறாருங்க அண்ணாமலை. பின்னாடி ரோல போய் எங்கே சேர் இருக்கோ அங்கே உட்கார்றதுக்கு போறாரு. உடனே அங்கே இருந்தவங்க எல்லாமே நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள்லாம் தலையிட்டு, நீங்க இங்கே வாங்க, இன்னொரு சேர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கம்பல் பண்ணி கூப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து முன்னாடி உட்கார்றாரு. அண்ணாமலையுடைய இந்த செயலை பார்த்துட்டு இந்தியா முழுவதும் பாஜகவினர் பாராட்டுறாங்க. குஜராத்தில் ஆரம்ப ஸ்டேஜில் மோடி அவர்கள் இப்படி தான் இருந்தார். கிடைக்கிற இடத்துல உட்காருவார். ஆஃபீஸுக்கு குஜராத் பிஜேபி ஆஃபீஸ் இருக்குல்ல, அதுக்கு வெளியிலலாம் உட்காந்துருக்காரு, வெளியில் படுத்து தூங்கியிருக்காரு. இது மாதிரி அவருக்கு கட்சியை வளர்க்கணும், கட்சி கொடுக்கக்கூடிய பணிகளை பார்த்துட்டு அப்படி அப்படியே நகர்ந்து போனார். அதனால தான் அவர் இன்னைக்கு இவ்வளோ பெரிய இடத்துல இருக்காரு. அதே பண்பு அண்ணாமலைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பாராட்டுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.